Stv Bakthi channel நேயர்களுக்கு தை மாச பிரம்மோற்சவம் பூபதி திருநாள் மூன்றாம் திருநாள் காலை சிம்ம வாகனத்திலே பகவான் எழுந்தருள்கிறார். நாளை என்பது நரசிங்கனிடம் இல்லைன்னு சொல்லுவார். எங்கும் உளன் கண்ணன் சர்வவியாபி அப்படின்னு பெருமாள் அந்த ப்ரூஃப் பண்ணது அந்த அவதாரத்துல. ஏன் அப்படின்னா அந்த குழந்தையானவன் எங்கு காண்பிக்க போறான்னு தெரியாது. எஸ்துவயா மந்தபாக்யோக்தகா மதன்யோ ஜெகதீஸ்வரஹா குவாசௌ எதிச சர்வத்திர கஸ்மாத் ஸ்தம்பேன திருஷ்யத்தே. எல்லா இடத்துலையும் உன் நாராயணன் இருக்கான்னு நீ சொல்றியே, இந்த ஸ்தம்பத்தில் இல்லையா அப்படின்னு கேட்குறான். ஸ்தம்பத்தின் ஏன் இல்லைன்னு கேட்குறான். ஸ்தம்பேன திருஷ்யதே, ஸ்தம்பமாகவே எனக்கு தெரிகிறார் அப்படின்னு பிரகலாதன் சொல்றான். இந்த ஸ்தம்பத்தை காட்டாம வேறு எந்த இடத்த காட்டினாலும் அந்த குழந்தை காட்டின இடத்துக்கு பகவான் பிரவேசம் பண்ணணும். சரி, தட்டினா 5 நிமிஷம் கழிச்சு ஆச்சு, பின்னாடி பெருமாள் நின்றுருந்தா உடனே வதம் பண்ணுனா அப்படின்னு இல்லாதபடிக்கு, இந்த தூண்ல தட்டினா அந்த தூண்ல பெருமாள் வந்தான் அப்படின்னு இல்லாதபடிக்கு, அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றி என் சிங்க பெருமான் பெருமை ஆராயும் சீர்மை. தட்டின மாத்திரத்துல பகவான் சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம் யாக்கியஞ்ச பூதேஷு அகிலேஷு சாத்மனஹ அதிருஷ்யத அத்யத்புத ரூபமுத்வகன்னு ஸ்தம்பே சபாயாம் நமிருகம்ன மானுஷம். கிருஷ்ணாவதாரத்தை சொல்லும் போது கூட தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம், அற்புதமான குழந்தைன்னு சொன்னா, ஆனா ரிசும்மவதாரத்தை பத்தி சொல்றச்சே எப்படி சொல்றாரு அப்படின்னா, அழகியான் தானே ஹரி ஒருவன் தானேன்னா. ஹரி எப்படி இருப்பார் அப்படின்னா அழகா இருப்பார், அது தெரியும். அழகு எப்படி இருக்கும்னா அந்த அழகு தான்ப்பா ஹரி போல இருக்கும். அழகியான் தானே ஹரி ஒருவன் தானேன்னா ஸ்தம்பே சபாயாம் அமிர்கம் ந மானுஷம் சத்தியம் விதாத்தம். அந்த குழந்தை சத்தியமா ஒரு வார்த்தை சொன்னான், பெருமாள் அங்க இருக்க இது நிச்சிததி திரையாமி நித்தியம். அந்த குழந்தையை காப்பாற்றணுன்ற காரணத்தினால தொய் ரட்சதி ரட்சகைக்க மன்யகி தொய்சா ரட்சதி ரட்சகைக்க மன்யகி, உன்னை காப்பாற்றணுன்ற ஒரு முடிவுல தான் இருக்கேன். அப்படி இல்லை, உன்னை காப்பாத்துறது மட்டும்தான் என் தொழில், நான் உட்காந்துருக்கேன். இது நிச்சயதி திரையாமி நித்தியம், இது நிச்சயம் பண்ணிட்டு நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொன்னார். சத்தியம் விதாத்தம் நிஜபிருத்திய பாஷிதம் யாக்கியஞ்ச பூதேஷு அகிலேஷு சாத்மனஹ அதிர்ஷத அத்புத அதி அத்புத ரூபமுத்வகன்னு ஸ்தம்பே சபாயாம் மிருகம் ந மானுஷம். எங்குமுடன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லையாவென இரணியன் துன்புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றிய சிங்கப்பெருமான் பெருமை ஆராயும் சீர்மை தேர்னா. பெருமாளை பிரார்த்தனை பண்ணினா எங்க இருப்பான்னா எங்கும் எல்லா இடத்துலயும் பெருமாள் இருப்பான், எங்கேருந்து வேணா உன்னை காப்பாத்துவான். இப்படி சர்வாந்தர்வியாமியா நான் இருக்கேன்னு பெருமாள் ப்ரூவ் பண்ணினார். அந்த ரிசும் அந்த அந்த இரண்யகசிபு வதம் பண்ற வரைக்கும் அந்த ஆசனம் ஆசனமா இருந்தது.
இந்த இரண்யகசிபு வதம் பண்ணி அவன் பண்ண பாவத்தை தொடச்சி தான் போய் உட்கார்ந்ததுனாலதான் இன்றளவும் நம்ம ஆசனத்துக்கு சிம்ஹாசனம்னு சொல்றோம். சிம்ஹாசனம் சிம்மாசனம்னு சொல்றோமே, காரணம் என்னன்னா அந்த ஆசனத்துல போய் பகவான் முதல்ல உட்கார்ந்து அந்த இடத்த புனிதப்படுத்தினான். அப்புறம் தன் பக்தனான குழந்தையை கொண்டு தன் மடியில ஏற்படுத்தி தன் சிரசுல கையை வச்சான் அந்த பகவான் தலையில. இப்படி எப்பொழுதும் நம்மளை காப்பாற்றணும்னு நிச்சயத்தோடு இருக்கான் பெருமாள் அப்படின்னா அதற்கு எடுத்த அவதாரம் நிருசிம்ம அவதாரம். வெறும் 1.5 நாழிகை தான். ஆனா ஏற்பட்ட கிரந்தங்கள் 800க்கும் மேற்பட்ட கிரந்தங்கள் அவருக்கு. இப்படி சிம்மத்தின் மேல சிம்மமாக ரங்கநாதன் அமர்ந்து கொண்டு சிம்ம வாகனத்தில் எழுந்துள்ளார். இந்த சிம்மனோட கதையை மனசுல வச்சுட்டே நம்ம பெருமாளை சேவிச்சோம்னு சொன்னா அந்த அழகே அழகு. சாயங்காலம் யாழி வாகனத்திலே புறப்பட்டு வந்து வீதி வந்து திருவந்திகாப்பு கண்டருளி வாகன மண்டபத்தில் எழுந்தருள பண்ணப்பட்டு பெரும் தோழிக்கினியானிலே உள்ளே சென்று அன்னைக்கு கண்ணாடியிலே சென்று அரவணப்பால் அமுது செய்து முடிக்கிறார் என்பது இந்த மூணாம் திருநாளோட விசேஷ வைபவம்.